Pungudutivu மத்தி பனம்கூடல் கடற்கரை முன்றலில் இசை கடல் மழை. இந்திய இலங்கை கலைஞர்கள் இணைந்து வழங்கும் இசை கடல் மழை.
யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழில் மற்றொரு வைத்தியசாலையின் முறைகேடுகள் அம்பலம். சாவகச்சேரி வைத்தியசாலை விவகாரம் முக்கிய சுகாதார சேவை அதிகாரிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள அழைப்பு. கடற்றொழில் அமைச்சினால் முல்லைத்தீவில் அரிசி வழங்கும் நிகழ்வு. நாட்டின் வளங்களை ஜனாதிபதி ரணில் தவறாக பயன்படுத்துவதாக குற்றச்சாட்டு. தையிட்டியில் சட்டவிரோத திசவிகாரை யாழில் ஆரம்பமான போராட்டம். யாழில் பசுமாட்டை இறைச்சிக்காக வெட்டிய குடும்பஸ்தர் அதிரடி கைது. கோர விபத்தில் சிக்கிய யாழிலிருந்து சென்ற பேருந்து 30 பேர் படுகாயம். சகிப்புத்தன்மையை கடந்து வெப்பநிலை துபாயில் வசிப்பவர்களுக்கு ஆபத்து.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை வைத்தியசாலையின் புற்றுநோய் பிரிவு வைத்தியர் ஒருவர் தொடர்பில் பொதுமகன் ஒருவர் குற்றச்சாட்டு ஒன்றை முன்வைத்துள்ளமையானது தற்போது பேசுபொருளாகியுள்ளது. குறித்த குற்றச்சாட்டில் எனது தந்தைக்கு கழுத்து பகுதியில் புற்றுநோய் இருப்பதாக தெரிய வந்தபோது தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றோம். எனினும் அங்குள்ள வைத்தியர்கள் முறையான விதத்தில் எம்மோடு அணுகலில் ஈடுபடாது இழுத்தடிப்பு செய்தனர். இதனால் நாம் கொழும்பு மகரகம வைத்தியசாலைக்கு செல்ல வேண்டி ஏற்பட்டது. அந்த வகையில் சுமார் 6 மாதங்கள் எனது தந்தைக்கு அங்கு பரிசோதனைகள், கதிர்வீச்சு சிகிச்சை போன்றன அளிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 45 நாட்கள் எனது தந்தை மகரகம வைத்தியசாலையில் தங்கியிருந்து சிகிச்சை பெற்றார். சிகிச்சை அனைத்தும் அளிக்கப்பட்ட பின்னர் கிளினிக்கு தெல்லிப்பளை வைத்தியசாலையில் தொடர்ந்தும் சிகிச்சை பெறுமாறு வைத்தியர் கிருஷாந்திக்கு மகரகம புற்றுநோய் பிரிவு வைத்தியர் கடிதம் ஒன்று அனுப்பினார். சிகிச்சை அனைத்தும் அளிக்கப்பட்ட பின்னர் கிளினிக்கு தெல்லிப்பளை வைத்தியசாலையில் தொடர்ந்து சிகிச்சை பெறுமாறு வைத்தியர் கிருஷாந்திக்கு மகரகம புற்றுநோய் பிரிவு வைத்தியர் கடிதம் ஒன்று அனுப்பினார். இந்த நிலையில் நாம் தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு திரும்பச் சென்றபோது ஆரம்பத்தில் சிகிச்சை பெற்ற வைத்தியசாலைக்கு செல்லுமாறு கூறினார். மேலும் எனது தந்தைக்கு உணவு மாற்றும் குழாய் கூட அதிக காலம் மாற்றப்படாமல் இருந்த நிலையில் நாம் மீண்டும் தொடர் கண்காணிப்புக்காக மகரகம வைத்தியசாலைக்கு செல்ல வேண்டி ஏற்பட்டது. இவ்வாறான சூழ்நிலையில் ஒரு அரசியல்வாதியோ அல்லது ஒரு முக்கிய பிரமுகரோ வெளிநாட்டிலிருந்து சிகிச்சை பெற்று தொடர் கண்காணிப்புக்காக இங்குள்ள வைத்தியரை நாடும் போது நாம் மட்டும் ஏன் இவ்வாறு புறக்கணிக்கப்படுகின்றோம் என பாதிக்கப்பட்டவரின் மகன் கேள்வி எழுப்பியுள்ளார். மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் கொழும்பு தலைமை காரியாலயத்தில் இடம்பெறவிருக்கும் விசேட கலந்துரையாடலுக்கு முக்கிய சுகாதார சேவைகள் அதிகாரிகள் அழைக்கப்பட்டுள்ளதாக மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய இணைப்பாளர் தங்கவேல் கனகராஜா தலைமையிலான குழுவினர் அவதானிப்பு விஜயம் ஒன்றினை இம்மாதம் 7ஆம் திகதி மேற்கொண்டிருந்தனர். பொதுமக்கள் தமக்கான சேவைகளை பெற்றுக்கொள்வதில் இடர்பாடுகளை சந்திப்பதாக அலுவலகத்துக்கு கிடைத்த தொலைபேசி முறைப்பாடுகளுக்கு அமைய கள விஜயம் மேற்கொள்ளப்பட்டது. குறித்த கள விஜயத்தில் பெற்றுக்கொள்ளப்பட்ட மனித உரிமைகள் சார் பிரச்சினைகள் தொடர்பில் கடந்த 8ஆம் தேதி வடக்கு மாகாண சுகாதார அமைச்சின் செயலாளர், வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர், யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆகியோருடன் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதன் அறிக்கை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தலைமை காரியாலயத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதன் அடுத்த கட்ட நடவடிக்கையாக மத்திய மற்றும் மாகாண சுகாதார சேவை அதிகாரிகளை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் கொழும்பு தலைமை காரியாலயத்தில் இடம்பெறவிருக்கும் விசேட கலந்துரையாடல் ஒன்றுக்கு எதிர்வரும் 30/7/2024 பிற்பகல் 1:30 மணிக்கு வருமாறு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. கடற்றொழில் அமைச்சினூடாக கடற்றொழிலாளர் குடும்பங்களுக்கான அரிசி வழங்கும் நிகழ்வு முல்லைத்தீவில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவினால் குறித்த நிகழ்வு நேற்று தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இதன்போது முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள 3500 கடற்றொழில் குடும்பங்களுக்கு சீன அரசாங்கத்தின் உதவியுடன் குடும்பம் ஒன்றுக்கு தலா 20 கிலோ அரிசி வீதம் கடற்றொழில் அமைச்சினூடாக வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்விற்கு வருகை தந்த கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கடற்றொழில் அமைச்சினூடாக மேற்கொள்ளப்படவுள்ள வீதி அபிவிருத்தி பணியினையும் தொடங்கி வைத்துள்ளார். செம்மலை கிராமத்தில் உள்ள 1 கிலோமீட்டர் தூரம் கொண்ட பிரதேச சபை வீதி கடற்றொழில் அமைச்சின் 12 மில்லியன் ரூபாய் நிதியில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் கூ. திலீபன், முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபர் ஆ. உமா மகேஸ்வரன், கரைதுறைப்பற்று பிரதேச செயலாளர், கடற்றொழில் நீரியல் வள திணைக்கள உதவி பணிப்பாளர் உள்ளிட்ட திணைக்கள அதிகாரிகள் மற்றும் கடற்றொழிலாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் ஜனாதிபதி ranil wickremesinghe வின் நற்பெயரை உயர்த்துவதற்காக அரசு நிதிகள், வாகனங்கள் மற்றும் வளங்கள் பயன்படுத்தப்படுவதாக தேசிய மக்கள் சக்தி குற்றம் சாட்டியுள்ளது. இது தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அந்த கட்சி வலியுறுத்தியுள்ளது. கட்சியின் அரசியல் பீட உறுப்பினர் சுனில் ஹெந்துனத்தி செய்தியாளர் மாநாட்டில் இந்த குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். தேர்தல் பிரச்சாரங்களுக்காக அரச நிதியை தவறாக பயன்படுத்துவது பல ஆண்டுகளாக இடம்பெற்று வருவதாகவும் அத்தகைய நடைமுறைகளுக்கு எதிராகவே காலிமுகத்திடல் போராட்டம் உருவானது என்றும் அவர் கூறியுள்ளார். இந்நிலையில் சமூக போலீஸ் குழுக்கள் அரசியல் பிரச்சாரங்களுக்கு பயன்படுத்தப்படுகின்றன. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சு மற்றும் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் என்பன அனைத்து மாவட்டங்களையும் உள்ளடக்கிய பிரச்சாரங்களை ஏற்பாடு செய்து வருகின்றன. தேசிய இளைஞர் பேரவை இசை நிகழ்ச்சிகள் போன்ற பல்வேறு பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வருவதாகவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். அத்துடன் மக்களை ஏமாற்றி இலவச பத்திரங்களை விநியோகிக்கும் வேலை திட்டத்தில் ஜனாதிபதி ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்த அவர் இந்த பணிகளுக்காக பாரிய தொகை செலவிடப்படுவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைந்துள்ள சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு எதிரான தொடர் போராட்டம் நேற்றைய தினம் ஆரம்பமாகி முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
சட்டவிரோத முறையில் அமைக்கப்பட்டுள்ள தையிட்டி திஸ்ஸ விகாரையை அகற்றுமாறு கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் மக்களுடன் இணைந்து தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டமானது ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. சட்டவிரோத முறையில் அமைக்கப்பட்டுள்ள தையிட்டி திஸ்ஸ விகாரையை அகற்றுமாறு கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் மக்களுடன் இணைந்து தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டமானது ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. குறித்த போராட்டத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன், அக்கட்சியின் ஊடக பேச்சாளர் கனகரத்தினம் சுஹாஸ், பொதுமக்கள் மற்றும் கட்சியின் ஆதரவாளர்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டுள்ளனர். யாழ்ப்பாணம் ஊர்காவற்றுறை சுகாதார வைத்திய அதிகாரி தலைமையிலான குழுவினர் மேற்கொண்ட அதிரடி நடவடிக்கை மூலம் பசுமாட்டை இறைச்சியாக வெட்டிய குடும்பஸ்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் நேற்று வெள்ளிக்கிழமை ஊர்காவற்றுறை மெலிஞ்சிமுனை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சுகாதார வைத்திய அதிகாரி த. சுசிதரன் தலைமையிலான குழுவினரால் மேற்படி கைது நடவடிக்கையானது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நிகழ்வொன்றுக்காக தம் மாட்டை வெட்டியதாக அங்குள்ளவர்கள் தெரிவித்திருந்த நிலையில் மற்றொரு காளை மாடு வெட்டுவதற்கு தயாராக கட்டி வைக்கப்பட்டிருந்தது. குறித்த நபர் கைது செய்யப்பட்டு அவருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டதுடன் காவல்துறை பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை சட்டவிரோதமாக மாடு வெட்டுவது தொடர்பாக தகவல் தெரிந்தவர்கள் தமக்கு தெரியப்படுத்துமாறு சுகாதார வைத்திய அதிகாரி பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்திலிருந்து கதிர்காமம் நோக்கி பயணித்து தனியார் பேருந்து ஒன்று மூதூர் பகுதியில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியின் கங்கை பாலத்திற்கு அருகிலுள்ள பள்ளத்தில் புரண்டு இந்த பேருந்து விபத்துக்குள்ளானதாக கூறப்படுகின்றது. இந்த விபத்தில் 30க்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருப்பதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். தொழில்நுட்ப கோளாறு காரணமாகவே குறித்த பேருந்து தடம் புரண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவர்கள் மூதூர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். துபாயில் வெப்பநிலை அதிகரித்து வருகின்ற நிலையில் மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் துபாயில் தற்போது ஈரப்பதம் மற்றும் வெப்பம் அதிகமாக காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி கடந்த 17ஆம் தேதி அங்கு 43 டிகிரி செல்சியஸை எட்டியதாகவும் நேற்றைய தினம் வெப்பநிலை 62 டிகிரி செல்சியஸை எட்டியுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அத்துடன் துபாயில் தற்போதுள்ள வெப்பநிலை மனித உடலின் சகிப்புத்தன்மையை கடந்துள்ளதாக விஞ்ஞானிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். மேலும் அதிக ஈரப்பதம் மற்றும் அதிக வெப்பம் காரணமாக மனிதர்கள் உயிர் வாழ்வது கேள்விக்குறியான விடயமாக மாறியுள்ளதாக கூறப்படுகின்றது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil News என்ற எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.
யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.